இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவும் கட்டிக்கிட்டே இருக்காங்க, இவ்வளவு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அம்மா கிட்ட என்ன இல்லை? கடன் என்பது இல்லை. ஆனா 4 ரூம் கட்டின உனக்கு எதுக்கு இவ்வளவு கடன் வந்துச்சு? இதைத்தான் நான் கேட்க வரேன். உனக்கு ஏன் கடன் வந்துச்சு? கடன் வந்ததுக்கு ஏன் இறைவன் மேல நீ பாவ பழிய சொல்லுத? கடவுள் கடன் வந்ததுக்கு ஏன் இறைவன் மேல பாவ பழி சொல்லுத? அப்ப நம்ம சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்னா, உன்னோட இருப்பு என்ன, உன்னோட தன்மை என்னங்கிறதை புரிந்துட்டு நீ என்ன பண்ணணும்? கடன் வாங்கணும். உன்னோட இருப்பை புரிஞ்சுக்கிட்டு நீ கடன் வாங்கணும். நீ உன்னோட நிலைமையை புரியாம நீ கடன் வாங்கினீன்னா, புரியுதா நான் சொல்ல வர்றது? உன்னோட நிலைமையை நீ புரியாம கடன் வாங்கினீன்னா, அப்ப கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசி. ஒரு தத்துவம் சொல்லுவாங்களா, கடல்ல விழுந்தவனை காப்பாத்திடுவாங்க, கடல்ல விழுந்தவனை காப்பாத்த மாட்டாங்க. அதை சிந்திச்சுக்கணும். கடன் வாங்க இவ்வளவு ஆசைப்படுறீங்க, எவ்வளவு ஆசைப்படுறீங்க. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க? அதுக்குதான் அம்மா என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு கட்டத்திலையும் உங்க முன்னாடி ஆடாம்பரம் இல்லாம நிக்கிறாங்க. ஆடாம்பரமே இல்லாம இருக்கிறாங்க. நேற்று காலையில ஒரு பால் காய்ச்சி வீட்டுக்கு போனேன். ரெட் கலர்ல ஒரு டிஷர்ட் போட்டிருப்பேன், ஒரு மஞ்சள்ல வேஷ்டி கட்டியிருப்பேன். பார்த்திருப்பீங்க நீங்க குரூப்ல போன. அந்த நேற்று காலையில போனது நம்ம நாகம்மா குடும்பத்துல. எப்படி போயிருந்தேன்? ரொம்ப சிம்பிளா போயிருந்தேன். ஏன் இங்க ரொம்ப சிம்பிளா போனோம்னா, அவங்க நாகம்மா குடும்பம், அவங்க உள்வாங்குறாங்க, எல்லாத்தையும் உள்வாங்குறாங்க. இப்படித்தான் நடத்தணும், இப்படித்தான் இருக்கணும்னு இருக்காங்க. நேற்று மத்தியானம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கேயும் எப்படி போயிருந்தோம்? சிம்பிளா தான் போயிருந்தோம். சீதா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிருந்தோம், அவ்வளவுதான். வேற எதுவுமே ஆடம்பரம் கிடையாது. ஏதாவது ஆடம்பரமா போனாங்களா? 10 அடியாளுகளை கூட்டிட்டு போனாங்களா? சாமி வருது வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அங்க பாட்டு போட்டாங்க, சாமி வருது சாமி வருது வழியை விடுங்கிறான்னு ஒரு பாட்டு போட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா அம்மா என்ன பண்றாங்க? ஆடம்பரம் இல்லாம போறாங்க. ஆனா நீங்க எதுக்கு இவ்வளவு ஆடம்பரம் பண்ணிட்டு போனீங்க? எதுக்கு உங்களுக்கு இந்த ஆடம்பரம்? கல்யாண வீட்டுக்கு போறீங்க, அவ்வளவுதானே. ஒரு பால்காட்சி வீட்டுக்கு போறீங்க, இவ்வளவுதானே. இந்த இந்து மதத்துல எதுக்கு இவ்வளவு ஆடம்பரம்? ஏன் இந்த ஆடம்பரத்தினால இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? இந்த ஆடம்பரம் பண்ணாப்புல உங்க வாழ்க்கை நிம்மதி ஆயிடுமா? அப்போ நீங்க அம்மா கிட்ட வந்திருக்கீங்க, நம்ம கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அம்மாட்ட வந்திருக்கீங்க. அப்ப நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கோங்க. இங்க வந்தா ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு அழுத்தி நான் சொல்றேன். இங்க வந்தா உங்களுக்கு யாரோ செய்வனை வைக்கிறாங்க, அது பலிக்காது. உங்களுக்கு யாரோ செய்வனை வைக்கிறாங்க, அது என்ன செய்யாது? பலிக்காது. ரெண்டாவது ஒரு விஷயம் நல்லா யோசிச்சுக்கோ. இங்க வார உன் எதிரியை நீ அழிக்க சொல்ற, உன் எதிரி அழியணும், அவங்க சாகணும்னு கேக்குற. அம்மா கால தாமதமாக்குறாங்க, அதை நடத்தி தர மாட்டேங்கிறாங்க. இன்னொரு இடத்துல போய் நீ செய்வனை போய் வச்சேன்னு வச்சுக்கோ, யாருக்கு? இங்க நீ வந்துகிட்டே என் எதிரி சாகல, நான் இன்னொரு இடத்துல போய் செய்வனை வைக்க போறேன் நீ வச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த செய்வனை உனக்குத்தான், அவங்களுக்கும் பலிக்காது. ரெண்டு விஷயத்தை உள் வாங்காம நீ எது செஞ்சாலும் வெற்றி ஆகாது. இங்க வந்துகிட்டு இருக்கிற உனக்கு செய்வனை பலிக்காது, நம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு. இங்க வந்துட்டு எனக்கு எதிரியை அழிக்க முடியல, இன்னொரு ஆள்கிட்ட போய் நான் எதிரியை அழிக்க போறேன்னு போனேன்னு வச்சுக்கோ, அதுவும் உனக்கு பலிக்காது. அப்ப நீ நடு தெருவுல தான் நிக்கணும்.